காற்றில் பரவுற வியாதிகள் வந்து நிறைய வியாதிகள் இருக்கு. நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படுகின்றது என்று பார்க்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நம்ம பாதுகாக்கலைன்னா நமக்கு வந்து அந்த தொற்று வியாதிகள், தொற்றா வியாதிகளான அலர்ஜி, Lung Cancer, மாசு காற்று உள்ள இடங்களுக்கு போகும்போது, கிருமி காற்று உள்ள இடத்துங்களுக்கு போகும்போது. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. S. Jayaraman, நுரையீரல் இயல் சிறப்பு மருத்துவர். இன்றைக்கு வந்து நம்ம வந்து இந்த field workers, களப்பணியாளர்கள், அவங்களுக்கு என்னென்ன முக்கியமான ஒரு நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படுகின்றது. இப்போ காலையில் வந்து அவங்க பைக் எடுத்துகிட்டு வெளியில் போவாங்க. மற்றபடி ஃபீல்டு ஒர்க் நிறைய போடுறதுக்காக காலையில் போயிட்டு சாயங்காலம் வரைக்கும் நமக்கு அவங்களுக்கு மற்ற ரோடுகளில், வீடுகளில், கடைகளில் எல்லா இடத்துலையும் போயிட்டு போயிட்டு வருவாங்க. அவங்களுக்கு என்னென்ன முக்கியமான ஒரு நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படுகின்றது என்று பார்க்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த வெளி உலகில் காற்று, மாசு காற்று உள்ள இடங்களுக்கு போகும்போது, கிருமி காற்று உள்ள இடத்துங்களுக்கு போகும்போது, அந்த இடங்களை பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து என்ன வியாதி இருக்குன்னு நமக்கு தெரியாது. காற்றில் பரவுற வியாதிகள் வந்து நிறைய வியாதிகள் இருக்குது. காற்று மாசு, ஏர் பொல்யூஷன் காரணமாக நிறைய வியாதிகள், இன்க்ளூடிங் கேன்சர், Lung Cancer கூட இந்த காற்று மாசு காரணமாக ஏற்படுகின்றது. வெளி உலகில் வந்து நிறைய புகை இருக்கும். அந்த கிருமி காற்று சுவாசிக்கிறதுனால வந்து நம்ம உடம்புல இம்யூனிட்டி குறையும் போது நாளடைவில் வந்து அவங்களுக்கு இந்த சுவாச வியாதிகள் அதிகபட்சம் வருது. இப்போ பெட்ரோல் வெஹிக்கிள், வாகனங்களில் உள்ள அந்த டீசல் பெட்ரோல் வெஹிக்கிள் உள்ள தூசி, கிருமி சார்ந்த காற்றுகள் உள்ளே போகும் பட்சத்தில் அவங்களுக்கு நாளடைவில் அந்த இம்யூனிட்டி என்று சொல்லப்படுகின்ற நோய் எதிர்ப்பு திறன் குறையும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து சில தொற்று வியாதிகள், தொற்றா வியாதிகள், அவங்களுக்கு வந்து அலர்ஜி, ஏற்கனவே உங்களுக்கு Asthma இருந்ததுன்னா அது அதிகமாகிறது, நிமோனியாஸ், வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், வைரஸ் கிருமி உள்ள போகிறதுனால அது ஏற்படுறது, காச நோய் அது அதிகமாகிறது. இந்த மாதிரி எண்ணற்ற வெளி உலக நோய்கள், அதாவது நமக்கு வெளி உலக தொடர்புனால மாசுக்காற்றை சுவாசிக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு நுரையில வந்து அந்த இம்யூனிட்டி குறையும் பட்சத்தில் வியாதிகள் வரக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே வெளியில வந்து நம்ம பொதுவாக போகும் பட்சத்தில் நம்ம வந்து முகக்கவசம் அணிந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த மாதிரி நம்ம பாதுகாக்கலைன்னா நமக்கு வந்து அந்த தொற்று வியாதிகள், தொற்றா வியாதிகளான அலர்ஜி, Lung Cancer, இந்த மாதிரி பிராங்கைட்டிஸ், நிறைய விதமான வியாதிகள் வந்து வருவதற்கு மிக அதிக வாய்ப்பு உள்ளதுனால வெளியில் செல்லும்போது முகக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும். ஒரு சமுதாய இடைவெளி அது மிக முக்கியம். ஏன்னா கோவிட் காலகட்டத்தில் நமக்கு நிறைய பாடம் கற்றுக்கொண்டோம். சமூக இடைவெளி மிக முக்கியம், முகக்கவசம் மிக மிக முக்கியம். இல்லை ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கிட்டாலே போதுமானது. அந்த அசுத்த காற்று உள்ளே போகாமல் இருந்தாலே வெளி உலகங்களுக்கு வந்து நமக்கு அந்த தூசி சார்ந்த வியாதிகள் வராமல் இருக்கும். ஹெல்மெட், வெளியில் பைக்கில் போகிறாங்க, டெய்லி பைக்கில் அவங்க போக வேண்டியிருக்கு, மோட்டார் சைக்கிள் போகிறாங்கன்னா அவங்க வந்து முகக்கவசம் அணிந்து ஹெல்மெட் போட்டுக்கலாம், மொத்த மாஸ்க் போட்டுக்கலாம். இதன் மூலமாக அந்த காற்று மாசு காரணமாக இந்த field workers, களப்பணியாளர்களுக்கு அந்த வியாதிகள் வராமல் நான் வந்து பாதுகாக்க முடியும். நோய் தாக்கம் இருக்கா இல்லையா என்று பார்ப்பதற்கு ஒரு முழு உடல் பரிசோதனை, முக்கியமாக ஒரு செஸ்ட் எக்ஸ்ரே மற்றும் அந்த நுரையீரல் செயல்திறன் பண்ணி பார்க்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஏதாவது வியாதிகள் இருந்தால் ஆரம்ப நிலையில் நம்ம கண்டறிந்து அதுக்கு வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் காரணமாக நம்ம வந்து சில மருந்துகள், தடுப்பு மருந்துகள், இப்போ அலர்ஜி இருக்குது, ஒவ்வாமை இருக்குன்னா அவங்களுக்கு தடுப்பு மருந்துகள், முகக்கவசம், இந்த மாதிரி சில சிகிச்சை முறைகள் எடுக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இந்த களப்பணியாளர்களுக்கு இந்த வியாதிகள் ஆரம்பத்திலே நம்ம கண்டறியப்பட்டால் அவங்களுக்கு இந்த வியாதி அதிகமாகாமல் நல்ல முறையில் அவங்களுக்கு வந்து குணமாகிறோம், இல்லை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆகவே இந்த களப்பணியாளர்களுக்கு மிக முக்கியமாக இந்த தடுப்பு, நோய் தடுப்பு, உடல் பரிசோதனை வந்து மிக மிக அவசியம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம இந்த களப்பணியாளர்கள், ஃபீல்டு ஒர்க்கர்ஸ்க்கு ஏற்படுற நுரையீரல் சம்பந்தமான வியாதிகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நிகழ்ச்சியில் மற்றொரு தலைப்பின் மூலமாக உங்களை நான் சந்திக்கின்றேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு பூங்காற்று YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.